பாடி ப்ரோமோலாம் ஹெவியா இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சீசன் 9ஓட 2 ப்ரோமோ வந்திருக்கு. நான் கூட கீழ இருந்து அவர் ஏதோ சாமான் எடுக்கிறத பார்க்கும்போது ரெட் கலர்ல இருந்து ரெட் கார்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே பார்த்தேன். செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டே தலை வந்து கூவிக்கிட்டு இருக்காப்ல. எபிசோட்ல என்ன கர்மம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு சாட்டர்டே வைல்ட் கார்டு என்ட்ரி வேற இந்த வாரம் இருக்கு, அதுவும் ரிவீல் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தாங்கன்னா இன்னைக்கு வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாவே கயமுய கயமுயன்னு கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. அது வாரம் வாரம் கத்திட்டு தான் இருக்காங்க. போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வண்டியா பாத்தீங்கன்னா கண்டென்ட் இருந்துச்சு. கமருதீனுக்கு லிட்டரலி வந்து பாத்தீங்கன்னா கழுத்தை திருப்பிடுவேன்னு இருக்கு. அவனை திருப்பி வெளியில அனுப்பிச்சிருக்கணும். ரெட் கார்டு அட்லீஸ்ட் ஒரு எல்லோ கார்டாச்சும் கொடுத்துருந்துருக்கலாம். அதாவது நீங்க பண்ணது அவர் பண்ணது இதெல்லாம் வந்து நான் கண்டுக்கல, குப்பையை கலர விளம்புன்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. இந்த வாரம் பாத்தீங்கன்னா திவாகரா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், நம்ம கமருதீன் அண்ணன் பாத்தீங்கன்னா கையில எழுதின விஷயமா இருக்கட்டும், அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த வாரமும் கயமுய கயமுயன்னு வீட்டுக்குள்ளதான் கண்டென்ட் இருக்கு. திவாகரை பொறுத்தளவு தரம் தாழ்ந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காப்ல. வெளியிலே இருந்தாலும் அதான் பண்ணிட்டு இருந்தான். வீட்டுக்குள்ள போயிட்டும் பாத்தீங்கன்னா இவர் பெரிய ஏதோ சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு பாத்தீங்கன்னா மத்த எல்லாத்தையும் வந்து என்னோட 30% கூட நீ எல்லாம் கிடையாது, சீக்கு வந்த கோழியில ஆரம்பிச்சு அப்படின்ற மாதிரி நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம ரம்யா ஜோ வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனம் பண்ணார். அது என்ன சொன்னாரு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உன்னை நீ யாரு, உன்னை பத்தி எனக்கு என்னன்னு தெரியும், உன்னோட தராதரம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாஸ்ட் எல்லாம் கிளறாப்ப. இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா பல வாரங்களா கொடுத்துரும். அதுதான் அந்த ஆளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டே. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 வாரம் நான் வந்து நாமினேஷன் பார்த்துட்டு வந்திருக்கேன், மக்கள் என்னை காப்பாத்துறாங்க, உன்னையெல்லாம் நீ நாமினேஷன் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்றாரு. எஃப்ஜே வெளியில போக வேண்டிய கேஸ் தான், ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. இந்த 2 ப்ரோமோலையும் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பின்னாடி விஷுவல்ஸ் ஓடுது, அதுல வந்து நடந்த இந்த வாரம் நடந்த கயாஸ் எல்லாமே இப்ப நடக்குது. அதை பார்த்துட்டு வந்து ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, கேட்டுருவோம்னு சொல்லிட்டு கீழே இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெட் கார்டுன்னு நினைச்சோம், மெகா போன் எடுத்து பாத்தீங்கன்னா இது பண்றாரு, கேட்டுருவோமா அப்படிங்கிறாரு. ரெண்டாவது ப்ரோமோவை பொறுத்தளவு அப்படியே நடந்து வாக்கப்ல வராரு. வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கத்திக்கிட்டே இருக்கீங்க, ஷோ எப்படி பாக்குறது, கேக்குதா வினோத், கேக்குதா பார்வதி, கேக்குதா திவாகர் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கத்துறாரு. இதுக்கு அவர் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, சைலண்டா கூட உள்ள வந்து என்னடா ஷோ பண்றீங்க, என்ன இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, எதுக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, சம்பளம் வாங்குறீங்கல்ல, உங்களுக்கு ஒரு நாள் பேமெண்ட் எவ்வளவுன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியல, எதுக்குடா கத்திக்கிட்டே இருக்கீங்க அதுவும் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை எவன் எவன் அந்த மாதிரி பண்றானோ அதை வந்து கேட்டுக்கலாம். லிட்ரலி பார்க்கும்போது கமலஹாசன் இந்த இடத்துல இருந்திருந்தாரு அப்படின்னா, அவர் 7வது சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆனாலதான் வந்து கிரிட்டிசிசம் பண்ணி வெளில போனாப்ல. அது மாயாஹாசன் நிறைய வச்சு இப்ப நம்மளே அமுச்சு விட்டோம்னு வச்சுப்போம். அதுக்கப்புறமேட்டு யார் இந்த ஹோஸ்ட் பண்ண போறா அப்படிங்கிற போது விஜய் சேதுபதி அவர்கள் வந்தாரு. போன சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் ஹோஸ்ட் பண்ணது முத்துக்குமரன் தான். இந்த சீசனை பொறுத்தளவு நான் இன்ஸ்டாகிராம்லயும் பார்த்தேன், ஒரு சில பேர் வீடியோ கூட போட்டிருந்தாங்க.
விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இந்த ஷோக்கு வந்து விலக போறாரு, மீண்டும் கமல் வர போறாரு அப்படின்ற மாதிரி. என்னைய பொறுத்தளவுக்கு டீம் தயவு செஞ்சு முடிவு பண்ணி விஜய் சேதுபதிக்கு சுத்தமா இந்த ஷோ வந்து செட் ஆகல. அவரால் புரிஞ்சுக்க முடியல, அவரால் பண்ண முடியல. அதாவது இல்ல அவர் பண்றேங்கிறாரு, இவங்க எதுவும் விட மாட்டேங்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் தெரியவே இல்லை. லிட்டில் டாஸ்க் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக கேவலமா இருக்கு, மிக மொக்கையா இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க் மூலியமா ஏதாச்சும் ஒரு சுவாரஸ்யம் நடந்து அது மூலியமா கேட்கக்கூட கேள்விகள் ஏதாச்சும் டாஸ்க் மொக்கையமா இருக்கு. கண்டஸ்டன்ட் உருப்படியே கிடையாது. ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் அவங்க தான் கண்டென்ட்டே கொடுப்பாங்க. அவனுங்களை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருந்து கூட்டு வந்தாங்கன்னே அப்படின்னு தெரியவே இல்லை. நார்மல் பீப்புள் கூட்டு வந்தா கூட பரவாயில்ல, இல்ல விஜய் டிவி ப்ராடக்டே இவங்க நிறைய பேர் இறக்கியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க கூட ஏதாச்சும் கண்டென்ட் கொடுப்பாங்க. போன சீசன் ஃபுல்லா நம்ம என்ன சொன்னோம், அப்படி இப்படி எல்லாமே விஜய் டிவியில தொடர்பு இருக்கவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டு அடி அடின்னு அடிச்சோம். இதனால காமன் பீப்புளை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சோசியல் மீடியால இருக்கவங்களே கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அவன் என்ன கண்டென்ட் கொடுக்குறானா, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்லைங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஒரு கண்டென்ட் பிக் பாஸே காரி துப்புறாரு, அந்த லெவல் தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போயிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்குமே எபிசோட் பார்க்கும்போது தோணுது. நீங்க லைவ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே கடுப்பா இருக்கும். சும்மா கயமுய கயமுய கயமுயன்னு கத்திக்கிட்டே தான் இருப்பான். இப்ப விஜய் சேதுபதி அதுதான் வந்து எடுத்துட்டு வந்து நீங்க பேச போறாரு. ரெண்டு ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அது அந்த அளவு செல்ஃப் எடுக்காத மாதிரி தான் இருக்கும். அப்படி இப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா எபிசோட் பார்க்கும்போது சூற மொக்கையா தான் இருக்கும். எப்படி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே நல்லா தெரியும். அதை நான் கேட்க விரும்பல, பார்த்துக்க முடியலைங்க. இதுக்காக வந்து ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, என் குழந்தைங்களோட எப்படி பாக்குறதுன்னு. அதனால வந்து நாங்க பாத்தீங்கன்னா டிவியை மாத்துன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்கெல்லாம் என்ன பண்றது? சரி குழந்தைங்க மாத்துவாங்க, இந்த ஷோ பிடிச்சவங்க சரி பார்ப்பாங்க மாத்திடுவாங்க. நாங்க ரிவ்யூவர்ஸ் எல்லாம் என்ன பண்றது? எங்க தலையெழுத்து இல்லையா, நாங்க வந்து இதை பார்த்து ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்றது நாங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு முடிவை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஷோக்கு வந்து அவர் செட் ஆக மாட்டேங்கிறாரு, செட்டும் ஆகவே இல்லை. அதனால வந்து அவர் படங்கள் சூப்பரா பண்றாரு, அங்க மக்கள் செலவுல நம்ம ரசிக்கலாம். இந்த ஷோவை பொறுத்தளவு வேற யாராச்சும் வந்து ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும். என் மைண்ட்ல ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. உங்களோட ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வாரம் கேட்க வேண்டிய விஷயங்கள் போன வாரமே வண்டி வண்டியா இருந்துச்சு கேட்கல. இந்த வாரம் கேட்க என்ன கேட்க போறாரு, என்ன கழட்டிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ரெண்டு ப்ரோமோலே உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணுச்சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த வாரம் கலையரசன் அப்புறம் பார்வதி அரோரா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் கலையரசன் ஃபிக்ஸ்டு, பார்வதியா அரோராவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபட்டு இருக்கா நியூஸ்மே வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? வயல் கார்டு கண்டஸ்டன் உள்ள வந்த பிறகாச்சும் இந்த சேஞ்சஸ் எதுவும் நடக்குமா? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.